நாம தினசரி சாப்பிடக்கூடிய கீரையை அப்படி கழிவு நீர்கள்லாம் சேரக்கூடிய அழுக்கு நீர்கள் சேரக்கூடிய ஏரியில இங்க ஒரு வியாபாரி ஒருவர் கழுவிட்டு அதற்கு அப்புறம் வியாபாரத்துக்கும் அனுப்பியிருக்காரு. இந்த ஒரு வீடியோ காட்சிகள் தான் தற்பொழுது சமூக வலைத்தளங்கள்ல வைரலா ஷேர் செய்யப்பட்டும் வருது. இதற்கு பல பொதுமக்களும் எதிர்ப்புகளும் தெரிவித்து வராங்க. எங்க நடந்தது அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அடுத்த சூளகிரி சுற்றுவட்டார பகுதிகளில் கொத்தமல்லி, புதினா, கீரை உள்ளிட்ட பல பொருட்கள் அதிக அளவில் பயிரிடப்படுது. பயிரிடப்பட்ட கீரைகள் தமிழகம் உட்பட பல்வேறு மாநிலங்களுக்கும் நாடுகளுக்கும் ஏற்றுமதியும் செய்யப்படுது. இந்த நிலையில தான் சூளகிரி பேரிகை சாலையில உள்ள துரை என்ற ஏரியில கடந்த ஆண்டு சேமிக்கப்பட்ட கெலவரப்பள்ளி அணையினுடைய உபக நீர் தேங்கி துர்நாற்றம் வீசும் வகையில உள்ள அசுத்தமான ஏரி நீர்ல கழிவு நீர்கள் கலக்கக்கூடிய ஏரி நீர்ல கீரைகளை வியாபாரிகள் சுத்தம் செய்து பின்னர் வாகனங்கள் மூலம் விற்பனைக்கு அனுப்புறாங்க அப்படின்ற செய்தியும் வெளியே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த துறை ஏரியில நீர் துர்நாற்றம் வீசும், மீன்களும் பலவும் செத்து கிடக்கும் அப்படின்னும் பொதுமக்கள் தொடர்ந்து சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்த்து இந்த அசுத்தமான நீர்ல கீரைகளை வியாபாரிகள் சுத்தம் செய்து வரும் நிலையில தான் பொதுமக்கள் அளித்த புகாரின் அடிப்படையில சம்பவ இடத்திற்கு வந்த சூளகிரி சுகாதார ஆய்வாளர் தினேஷ்குமார் அவர்கள் வியாபாரிகளுக்கு எச்சரிக்கையும் விடுத்திருக்காரு. இது போன்ற அசுத்தமான நீர்ல கீரைகளை கழுவினா பொதுமக்களுக்கு பல நோய் தொற்று அபாயம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதாகவும் இது போன்ற நீர்களில் கீரைகளை சுத்தம் செய்திடக்கூடாது அப்படின்னும் எச்சரித்தும் அனுப்பி வைத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இது போன்று திரும்பவும் செய்தா கண்டிப்பா சட்டப்படி தண்டனை கொடுக்கப்படும் அப்படின்னும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி வியாபாரிகள் செய்யக்கூடிய இந்த ஒரு வீடியோ காட்சிகளை பார்த்த பல பொதுமக்களும் அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்காங்க. நம்ம வீட்டில் குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய இந்த கீரைகள் இந்த மாதிரி அசுத்தமான நீர்ல கழுவப்படுறதை பார்க்கும் பொழுது ரொம்பவே மனதிற்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு பலரும் இந்த வியாபாரிகள் செய்யக்கூடிய இந்த ஒரு செயலுக்கு எதிர்ப்புகளும் தெரிவித்து வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.